பச்சை மிளகாய் நிறைய இருக்கா? கேரளா கிராமத்து ஊறுகாய் செஞ்சு பாருங்க. இந்தியா முழுவதுமே பல்வேறு கிராமங்களில் கிராமத்து பாரம்பரிய உணவுகள், சமையல் முறைகள் மிகவும் தனித்துவமான சுவையுடன் இருக்கின்றன. அதில் கேரளா கிராமத்து ஸ்டைல் உணவுகளுக்கு ஸ்பெஷல் ருசி உள்ளது. காரமாக இருந்தாலும் உடலுக்கு குளிர்ச்சி தரும் உணவுகளில் பச்சை மிளகாய் ஒன்று. கேரளா கிராமங்களில் செய்வது போல சுவையான பச்சை மிளகாய் ஊறுகாய் செய்வது எப்படி? பச்சை மிளகாய் 1/4 கிலோ, கடுகு பொடித்தது 2 டீஸ்பூன், வெந்தயம் 2 டீஸ்பூன் வறுத்து பொடித்தது, மஞ்சள் தூள் 1² டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எலுமிச்சை சாறு 2 டேபிள் ஸ்பூன், கடுகு எண்ணெய் 100 மில்லி லிட்டர். பச்சை மிளகாய் எண்ணெய் தவிர்த்து எல்லா பொருட்களையும் சேர்த்து மிதமான தீயில் வறுக்கவும். பச்சை மிளகாயை நன்றாக கழுவி உலர வைத்து மிளகாயின் நடுப்பகுதியில் நீளமாக கீறவும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி மசாலா பொருட்கள் மற்றும் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கவும். மிதமான தீயில் 10 முதல் 15 வரை நிமிடங்கள் வரை வதக்கவும். மிளகாய் சுருண்டு வரத் துவங்கியதும் அடுப்பை அணைத்து எலுமிச்சம்பழ சாறு சேர்த்து நன்றாக கிளறி ஆறிய பிறகு காற்று புகாத டப்பாவில் வைத்து 2 அல்லது 3 நாட்களுக்குப் பிறகு சாப்பிடலாம்.